சபனா ஏன் பசிக்கிறதுன்னு சொன்னதால தான் வந்தோம் இப்ப பசிக்கலன்ற நான் நம்ப மாட்டே வருவேன் நினைச்சேன் நீங்க नाटकக்கலாம் கூட்டிட்டு எனக்கு என்ன தெரியும் ஏய் நீங்க பக்கத்துலயே இருக்க நீங்க ஏன் இங்க நான் டிராப் பண்ண சொன்னேன் டிராப் பண்ண வந்தவங்க டிரைவர் வாளியே மட்டும் வந்து பார்த்துட்டு போணும் சாப்பாடுனது ஆனா நாக்க தொங்க போட்டு வந்து உட்கார்ந்திட்டிக்க இதுக்கு தான் வர சொன்னேன்

நாங்கள் தான் இப்போ இருந்தா காலேஜ்லருந்து விரும்பி சாப்பிடுவா ஹா ஹா அப்பம்மா சொல்லு நிக்கிலா உனக்கு எந்த டிஷ் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு ரெண்டுமே ஆவரேஜா தான் பிடிக்கும் அப்ப எது பிடிக்காதுன்னு ஃபஸ்ட்டு சொல்லு சொல்லு இந்த பீட்சா தான் பிடிக்காதுன்னு மூஞ்சியில் அடிச்ச மாதிரி சொல்லுமே முடிச்சில மறந்துட்டியா ஒரு பீட்ஸாக்காக நம்ம எவ்வளவு அடிச்சுப்போம் சொல்லு ஃபர்ஸ்ட் நீ மறந்துட்டியா வீட்ல பண்ணி கொண்டு சொல்ல நிக்கிலா அதெல்லாம் உனக்கு ஞாபகமே இல்லையா எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையே நீங்க ரெண்டு பேரும் பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் நிறுத்துங்க நான் அதானே சாப்பிட்டு போதும் எடுத்து வந்துருவீங்களா கண்ணெல்லாம் எங்கடா வச்சிருக்கீங்க இல்ல மேடம் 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 என்ன மேடம் மேடம் மரியாதை கிட்ட போய் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா என்ன பண்றேன் ஹலோ ஹலோ கிளாஸ்ல ஒரு பிரச்சனை உடனே வா தான வா ஹலோ फोर्थ கிளாஸ்ல ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு உடனே வா சரி வரேன் நீ அவன கூப்பிடலல இங்க பாரு அவனெல்லாம் கூப்பிடாது எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நானே சால்வ் பண்ணி கொடுக்குறேன் சரியா சரி மூடிட்டு வா ஏய் இவனை கூப்பிடாதானே சொன்னேன் எதுக்கடி இவனை வர சொன்னேன் நானே வந்து எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்றேன்னு சொன்னனா இல்லையா பிரச்சனை தீத்து ஒரு மூஞ்ச பாரு இவளால ஏண்டி கூப்டா என்ன நடக்குது ஏய் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட் அத கேளுங்கடா ஐயோ இவன் வாங்கி குடுத்த செப்பல் தான இது இத போட்டுட்டு வந்து உன்ன தண்ணிலாரி ஏத்தாம டூவீலர் ஏத்துச்சேன்னு சந்தோஷப்படு ஆமா இவ பெரிய இவ வந்துட்டா வாங்கிக்கொடுத்த சுடிதார் தானே இது அதான் உனக்கு நிலமை என்ன பிரச்சனை முதல்ல கேட்டு சால்வ் பண்ணுங்கடா இங்க பாரு இவன் கூட என்னைக்கு நீ சேர்றதை விடுறியோ அப்பதான் உன் பிரச்சனை எல்லாம் சரியாகும் இல்லனா பிரச்சனைக்கு மேல பிரச்சனை உனக்கு வந்துட்டே தான் இருக்கும் நீ எல்லாம் அத பேசாத ஏழ்ற ஏழ்ற நீ ஒரு ஏழ்ற ஏய் இப்போ சரி இப்போ இவன் என்னடா பண்ணலாம் இங்க பாரு இவனை கூட மன்னிச்சிடலாம் ஆனா இவனால நான் மன்னிக்கவே மாட்டேன்

ஆ நானும் சிவா இன்னைக்கு போய் முடிச்சிடறோமா நான் பாத்துக்கிறேன் ஆ ஓகே நான் கூப்பிடுறேமா திருப்பி என்னடா எனக்கு ஒரு ஹெல்ப் சொல்லு உனக்கு ரெஸ்யூம் ரெடி பண்ண தெரியுமா அதெல்லாம் யாரா ரெடி பண்ணிருப்பா காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே அதெல்லாம் பண்ணா மாட்டிப்பாங்க முண்டோம் அப்படியா எனக்கு தெரியாதே மகிமா வேணா நல்லா ரெஸ்யூமே ரெடி பண்ணுவா அவள்கிட்ட வேணா கேட்கலாமா அவள்கிட்ட வேணா கேட்க சீனா போடாதரா வரகுற ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி குடுக்கறத வச்சு மாட்டிக்காத அதுக்கு தான் சொல்றேன் அப்படின்னு ஒன்னு பண்ணலாம் நீ கால் பண்ணி கெத்தா கேளு நீயா கேட்ட மாதிரி இருக்கணும் நானா கேட்ட மாதிரி இருக்க கூடாது கேக்குறியா உங்க கூட நான் ரோதனையா போச்சுடா செக் ஹலோ சொல்லுடி ஏ சிவாக்கு ஒரு ரெஸ்யூமே ரெடி பண்ணுமாண்டி பண்ணி தெரியா

ரொம்ப கெத்தா பேசினா சிவா இது நம்ம கல்யா இருக்கட்டும்